அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்மளும் சரிங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சரிங்க, எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்போம். இது பொதுவான ஒரு விஷயந்தான், இது தவறு கிடையாது. ஆனால் அது எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குங்க. அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க? நம்ம வீட்டில் நம்ம வைக்கிற பொருட்கள் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டை சுற்றியுமே இருக்கக்கூடிய செடிகள், கொடிகள், மரங்கள் இது எல்லாமே ரொம்பவும் முக்கிய பங்கு வகிக்கிறதா சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க? நம்மளுடைய வீட்டிற்கு முன்னாடி எந்தெந்த செடிகள் வளர்க்கணும், எந்தெந்த செடிகள் வளர்க்கக்கூடாது, மேலுமே நம்ம வீட்டை சுற்றிலுமே எப்படிப்பட்ட செடிகள்லாம் வளர்த்தா நமக்கு எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன செடிகள் வீட்டில் வளர்க்கலாம், என்னென்ன செடிகள் வீட்டில் வளர்க்கக்கூடாது, அப்படி மீறி வளர்த்தால் என்னென்ன ஆபத்துக்கள் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாஸ்து சாஸ்திரத்தின் படி சில செடிகள் அல்லது மரங்கள் நம்மளுடைய வாழ்வில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். வீட்டை சுற்றிலுமோ அல்லது வீட்டு தோட்டத்திலோ வைக்கும் மரங்கள் ரொம்பவும் பசுமையானதாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த செடிகள் பார்த்திங்களா நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும் மிக முக்கியமான நிகழ்வுகளுக்கும் நிதி நிலைமைக்கும் கூட காரணமாக அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. சில குறிப்பிட்ட செடிகளை நம்ம வீட்டிற்கு உள்ளே கூட வைத்து வ வளர்க்கலாம். வெளியிலும் நட்டு வைத்து வளர்க்குறதுனால தூய்மையான காற்று கிடைப்பது மட்டுமல்லாமல் பலவிதமான நன்மைகளுமே நமக்கு கிடைக்கும். இந்த செடிகள் பார்த்திங்களா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாக சொல்லப்படுது. எந்தெந்த செடிகளை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே முழுமையாக தீரும், நன்மைகள் அதிகம் நடைபெறும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி நம்ம சில செடிகளை வீட்டில் வைக்கிறதன் மூலம் அமைதி, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டகரமான ஒரு சூழலானது ஏற்படும். சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டில் வைத்து வளர்க்குறதுனால வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கும். பொதுவாகவே வீட்டிற்குள்ளே வைத்து வளர்க்கப்படும் செடிகளால் நேரடியான இயற்கை மற்றும் பாசிட்டிவ் ஆற்றல் நே வீட்டில் நிறைந்திருக்கும் எனவும் சொல்லப்படுது. இந்த செடிகள் பார்த்திங்களா கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதை குறைப்பது மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழலையுமே சுத்தப்படுத்துது.
இவைகள் பார்த்தீங்களா வெற்றி மற்றும் செல்வ வளத்திற்கு காரணமாக அமையுது. அப்படி பிரச்சனைகளை அனைத்துமே தீர்த்து செல்வ வளம் மற்றும் மகிழ்ச்சியை தரும் அருமையான வாஸ்து செடிகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மிகவும் புனிதமான ஆற்றல் மிகுந்த அதிர்ஷ்டத்தை நமக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய செடி தாங்க துளசி செடி. இந்த துளசி செடி வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம். இதை வீட்டில் வளர்க்குறதுனால வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியும் தெய்வீக தன்மையும் கூட அதிகரிக்கும். துளசி செடி பார்த்திங்களா கொசுக்களை அண்டவே விடாது, காற்றையுமே சுத்தப்படுத்தும். இது ஒரு மருத்துவ குணம் மிகுந்தது அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் இதை வளர்ப்பதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. துளசியை எங்கே வைத்தாலுமே சூரிய ஒளியை ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டது இந்த துளசி செடிக்கு. ஜன்னல், பால்கனி, வீட்டோட முன்புறம் அல்லது பின்புறம் அல்லது சைடு, இது எங்கே வேணுமானாலும் இந்த துளசி செடியை நீங்கள் தாராளமாக வைத்து வளர்க்கலாம். இதனால் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே இந்த குழந்தைங்களுக்கு பார்த்திங்களா சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா இந்த துளசியோட இலைகளை பறித்து அதை நல்லா பிழிஞ்சு அதில் வர சாறை வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஊற்றுவாங்க. அது உடனே சரியாகிவிடும் அந்த சளி. பெரியவங்களாக இருந்தால் நம்ம அந்த தலையை வந்து பொறிச்சு நம்ம மென்று சாப்பிட்டா கூட நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலுமே சளி தொல்லைகளானது உங்களுக்கு ரொம்ப குறைய ஆரம்பிக்கும். வாஸ்து மற்றும் ஸ்பெங் சுயி என் அப்படிங்கிற சீன சாஸ்திரம் ஆகியவற்றோட நெருங்கிய தொடர்புடையது தான் மூங்கில் செடி. இந்த மூங்கில் செடி பார்த்திங்களா செல்வ வளம், ஆரோக்கியம் எல்லாமே முக்கியமாக தரக்கூடியது. பொதுவாகவே மூங்கில் செடி பார்த்திங்களா அதிர்ஷ்டத்தோட அடையாளமாக பார்க்கப்பட்டா கூட இது வைக்கப்படும் எண்ணிக்கைக்கு ஏற்றதான் பலன்கள் மாறுபடும். ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் வைக்கிறதுனால செல்வமும், ஆறு செடிகள் வைத்தாலே அதிர்ஷ்டமும், ஏழு செடிகள் வைத்தாலே ஆரோக்கியமும், இருபத்தி ஓரு செடிகள் வைத்தீங்களா அளவில்லாத திடீர்னு அதிர்ஷ்டம் மற்றும் ஆரோக்கியத்தையுமே முழுமையாக கொடுக்கும். அதிர்ஷ்டத்தை தருவதோட காற்றில் உள்ள மாசுக்களையுமே சுத்தப்படுத்தும் தன்மை இந்த மூங்கில் செடிக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. கட்டாயமாக நீங்கள் மூங்கில் செடி வீட்டில் வைக்கிறது ரொம்பவும் அருமையான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அடுத்தது லாவெண்டர். லாவெண்டரோட அறிவியல் பெயர் வந்து லாவண்டுல்லா. இது நறுமணத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ குணமும் கொண்டிருக்கிறதுனால பலவற்றுக்குமே இதை பயன்படுத்துகிறாங்க. இது மனதுக்கு பார்த்திங்களா அமைதியை முக்கியமாக தரக்கூடியதாகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடிகளில் இதுவும் ஒன்றாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக எல்லார் வீட்லேயுமே இப்போ வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான் மணி பிளான்ட். நம்மளுடைய பண பிரச்சனைகளில் இருந்து வெளிவர செய்யும் தன்மை கொண்டது அப்படிங்கிறதுனால தான் அனைவருக்குமே இந்த வீட்டில் இந்த செடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. இது வீட்டிற்கு பார்த்திங்களா அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையுமே தரக்கூடியது. இது காற்றில் உள்ள மாசுக்களை நீக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. இது வெற்றியை தரக்கூடியது அப்படிங்கிறதுனால தான் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழிலில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் தன்மையானது இதுக்கு ரொம்பவும் அதிகமாக கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம வீட்லேயும் வைக்கலாம் அல்லது வேலை செய்யும் அலுவலகத்தில் கூட இந்த செடிகளை நம் நீங்கள் வைத்து வளர்க்குறதுனால எப்போதுமே உங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்ததாக செம்பருத்தி. செம்பருத்தி பூ பார்த்திங்களா, விநாயகர் மற்றும் காளிக்கு மிகவும் ஏற்ற ஒரு மலர். இது தெய்வீகத்தன்மை கொண்ட பூவாக சொல்லப்படுது. இந்த வாசு செடியை தோட்டத்திலோ அல்லது வீட்டிற்கோட அருகிலோ சூரிய ஒளி படும் இடத்துல வைத்து வளர்க்குறதுல ரொம்ப ரொம்ப சிறந்தது. வீட்டில் நிலையான தன்மை, மகிழ்ச்சி, நல்ல ஒரு ஆற்றல் வாழ்வில் எப்போதுமே நிறைந்திருக்க வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த செம்பருத்தி செடியை நீங்கள் வைத்து வளர்க்கலாம். இந்தியாவில் மஞ்சள் செம்பருத்தி பூ வீடுகளில் வளர்ப்பது அதிர்ஷ்டமானதாக பார்க்கப்படுது. இது அதிர்ஷ்டத்தையுமே வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையுமே கொண்டு வரக்கூடிய தன்மை கொண்டது இந்த செம்பருத்தி செடிக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த செம்பருத்தி செடியோட பூவோட இலை, பூ இது எல்லாமே முடி வளர்ச்சிக்கு ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. இதை போட்டு மிக்சியில் அடித்து நீங்கள் தலைக்கு பேஸ் பேக்காக போட்டிங்களா ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முடி ரொம்ப கருமையாக அழகாக வரும். அதே மாதிரி உங்களுக்கு இது பல அதிர்ஷ்டத்தையுமே கொடுக்கக்கூடிய செடி அல்லவா, இதை வீட்டில் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. அடுத்ததாக மூலிகை செடிகளில் ஆடதோடை, சித்தரத்தை துளசி, லெமன் கிராஸ், திருநீற்று பச்சிலை உள்ளிட்ட பல வகையான மூலிகைகளையுமே நீங்கள் வளர்க்குறது ரொம்ப சிறப்பு. கத்திரி, வெண்டை, தக்காளி உள்ளிட்ட காய்கறியும் கூட நீங்கள் நடலாம். சிறிய தலைவலி, காய்ச்சல் அப்படிங்கிறதுக்காக மருத்துவமனைக்கு பக்கமும் போகாதவாறு நம்ம செடிகளை நட்டு வளர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெண்டை, தக்காளி உள்ளிட்ட காய்கறியும் கூட நீங்கள் வளர்க்கலாம். சிறிய தலைவலி, காய்ச்சல் அப்படிங்கிறதுக்காக நம்ம மருத்துவமனைக்கு போகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உதாரணமாக துளசி கசாயம் சளியை முக்கியமாக போக்கும். முடக்கத்தான் அல்லது பிரண்டை எலும்பை பலப்படுத்தும். நீர் திருநீற்று பச்சிலை முகம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு முக்கியமாக தீர்வு கொடுக்கும். இப்படி பல செடிகள் கொடிகள் இருக்கிறது. உணவே மருந்து அப்படிங்கிற வழக்கத்தில் இருந்து நாம் வந்திருக்கிறோம். அதை மனதில் வைத்து உணவுகளையும் ஆரோக்கியத்தையுமே கொடுக்கும் செடிகளை முக்கியமாக வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. மூலிகை தோட்டம் இருந்தாலே எந்த மூலிகை வேணும் அப்படின்னாலும் இனி நீங்கள் நாட்டு மருத்துவ கடையை ஓடி தேட தேவையில்லை. அதனால் உங்களுக்கு பலன் தரக்கூடிய செடிகளை நீங்களே வீட்டில் ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். மேலுமே இந்த செடிகள் பார்த்திங்களா உங்களுக்கு பல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்களா வீட்டிற்கு முன்னாடி வந்து வளர்க்கக்கூடாத செடிகள் நிறைய இருக்குது. அதில் ஒரு சிலது அப்படின்னா கற்றாழை, அரளி, சீதாப்பழம், முருங்கை மரம், வாழை, தென்னை, ரோஜா இது எல்லாமே வீட்டிற்கு முன்னாடி வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படி சொல்கிறாங்க? ரோஜா, கத்தாழை, சீதாப்பழம் போன்ற செடிகளில் இருக்கும் முட்கள் பார்த்திங்களா பூச்சிகளுமே சிறு குழந்தைகளை எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இதை வீட்டிற்கு முன்னாடி வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. மற்றபடி அதில் எந்த ஒரு தோஷமுமே இல்லை. வீட்டிற்கு பின்புறம் அல்லது குழந்தைகளுக்கு எட்டாத இடங்களில் நீங்கள் வைத்து தாராளமாக வளர்க்கலாம். அதே மாதிரி மா வாழை, முருங்கை எளிதில் முறிந்து விடும் மரங்களாக இருக்கிறது. முருங்கையில் இருக்கும் கம்பளி பூச்சிகள் ஆபத்தை நமக்கு கொடுக்கும். இதனால தான் முருங்கை, வாழை போன்ற மரங்களை வீட்டிற்கு முன்னாடி வைத்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
மேலுமே அரளி விஷமுள்ள ஒரு காயை கொடுக்கும். இது உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். அதனால தான் இந்த அரளி செடியை முக்கியமாக வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். மேலேயுமே அது மட்டும் இல்லாமல் தென்னையிலிருந்து விழக்கூடிய குருத்துகள் யாருடைய தலையிலுமே விழுந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வீட்டிற்கு முன்னாடி வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒரு விஷயத்திற்கு பின்னாலும் ஒவ்வொரு அர்த்தங்கள் ஒளிந்திருக்கிறதுங்க. ஆன்மீக ரீதியாக இதனை சொல்லும் பொழுது தவறாக பார்ப்பதை விட அதில் என்ன அர்த்தம் ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிறத சிந்திக்கிறதா ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள், வளர்க்கக்கூடாத செடிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். முக்கியமாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆல் வியூஸ் thank you. உங்களோட கருத்து சொல்லுங்கள்.